Romario ஷெஃபர்டின் அதிரடி, முதல் போட்டியை வென்ற மும்பை இந்தியன்ஸ். ஆமாங்க, IPL 2024 match number 20 பார்த்தீங்கன்னா மும்பை இந்தியன்ஸ் vs Delhi Capitals இடையே இருந்துச்சு. இதில் டாஸ் வின் பண்ண டெல்லி கேபிட்டல்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பவுலிங் சூஸ் பண்ணியிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ண எம்ஐக்கு பார்த்தீங்கன்னா ஓப்பனர்ஸ் ரெண்டு பேருமே அதிரடியாக விளையாண்டு 80 ரன் பார்ட்னர்ஷிப் போட்டிருந்தாலும் ரோஹித் சர்மா அண்ட் இஷான் கிஷன் 40ஸ்ல பேக் டு பேக் அவுட் ஆக சூர்யா வந்துட்டான், அவ்வளோதான் மேட்ச் முடிச்சிருவான்னு எல்லாம் நினைச்சிட்டு இருக்கும்போது சூரியகுமார் யாதவ் டக் அவுட் ஆகி ஏமாற்றம் தந்திருந்தாரு. அடுத்து வந்த ஹர்திக் பாண்டியா ஸ்லோவா விளாண்டு 39 ரன்ஸ் இன் 33 பால்ஸ்ல எடுத்து அவுட் ஆக Tim David and Romario shepherd கேமை நெக்ஸ்ட் லெவலுக்கு எடுத்துட்டு போயிட்டாங்க தான் சொல்லணும். டிம் டேவிட் அதிரடியா விளாண்டு 45 ரன்ஸ் இன் 21 பால்ஸ்ல அடிச்சிருந்தாரு. இம்பாக்ட்ஃபுல் இன்னிங்ஸ்னு பாத்தீங்கன்னா ரொமாரியோ ஷெஃபர்ட் தான். ஆடின 10 பால்ல 39 ரன் விளாசி இருந்தாரு. கடைசி ஓவர்ல ஆண்ட்ரிக் நார்க்கியாவை 32 ரன்ஸ் அடிச்சு பறக்க விட்டுருந்தாரு தான் சொல்லணும். 20 ஓவர்ஸ் முடிவுல எம்ஐ பாத்தீங்கன்னா 234 for 5 முடிச்சிருந்தாங்க. 235ன்ற இமாலய இலக்கை சேஸ் பண்ண டிசிக்கு பாத்தீங்கன்னா பவர் பிளேக்குள்ளேயே டேவிட் வார்னர் அவுட் ஆயிருந்தாலும் பிருத்திவிஷா அண்ட் அபிஷேக் போரல் மேட்சை ஸ்டெடியா எடுத்துட்டு போயிருந்தாங்க. பட் பிருத்திவிஷா பும்ராவோட எக்ஸலண்ட் யாக்கர்ல 66 ரன்ஸ் அடிச்சு அவுட் ஆயிருந்தாரு. அண்ட் அபிஷேக் போரல் 41 ரன்ஸ் இன் 31 பால்ஸ்ல அடிச்சு பும்ரா கிட்டேயே அவுட் ஆயிருந்தாரு. மேட்ச் அவ்வளவுதான் முடிஞ்சிடும்னு நினைக்கும் போது கிறிஸ்டன் ஸ்டப்ஸ் வேற லெவலா விளாண்டு 71 ரன்ஸ் இன் ஜஸ்ட் 25 பால்ஸ்ல அடிச்சு மேட்சை கடைசி வரைக்கும் கொண்டு போனாரு. பட் இன்னொரு ரன்ல சரியா சப்போர்ட் கிடைக்காதனால டிசி இந்த மேட்ச் தோத்துட்டாங்க. ஃபைனலா இந்த மேட்ச் பாத்தீங்கன்னா எம்ஐ 29 ரன்ஸ் வித்தியாசம் ஜெயிச்சிருக்காங்க. 29 ரன்ஸ் வித்தியாசம் ஜெயிச்சது மட்டும் இல்லாம இந்த சீசன்ல அவங்களோட ஃபர்ஸ்ட் விக்டரியை ரெஜிஸ்டர் பண்ணிருக்காங்க. இதுமாதிரி வர மேட்ச்லாம் ஜெயிச்சு யார் டாப் ஆஃப் the table போவாங்கன்னு பார்ப்போம்.